மொக்க ஏகதேசம் அந்த மலையிலேருந்து இதுக்கு இடையில ஒரு மலை இருக்குது, அதை தாண்டி இந்த மலைக்கு வந்தாச்சு. எங்கேயுமே தண்ணி இல்லை, அவ்வளோ வெயில் காலம். தண்ணி இருக்குது, எங்கே தோண்டுறன்னு தெரியாது. தெரியுதா உங்களுக்கு? அதான் குருசு மலை. அதனால் தெரியுது குருசு மலை. இதில் ஏதோ காட்டு மாடு வந்து சாப்பிட்ருக்கு புல்லெல்லாம். போவோம் இனி இருக்குது. இந்த சைடில் தண்ணி எடுத்தால் நமக்கு போக முடியாது, நம்ம இடத்துக்கு கொண்டு போக முடியாது. தெரியுதா? ரொம்ப ஆழமாக இருக்குது. நமக்கு இந்த சைடில் தான் தண்ணி எடுக்கணும். பார்ப்போம், தண்ணி எடுத்துட்டு எங்கேயா தேடி கண்டுபிடிப்போம் தண்ணியை. தண்ணி எடுத்த அப்புறம் பார்ப்போம், சரியா? எங்கேயாவது இருக்கான்னு. எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா பாறை இடுக்கில் முதல்ல லேசாக ஈர நினைப்பாக இருக்கும். அப்போ அந்த இடத்த தோண்டணும். தோண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புளியும்போது தண்ணி வரணும். தெரியுதா உங்களுக்கு தண்ணி வந்துருக்குது? அப்போ அந்த இடத்துல ஊற்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல கூட கொஞ்சம் ஆழப்படுத்தினா தண்ணி வரும், வரணும். எப்படியோ ஒரு வழியாக தண்ணி கண்டுபிடிச்சாச்சு. தண்ணி எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்துல தான் தண்ணி இருக்குது. இதெல்லாம் வாரி போட்டிருக்கேன் தொல்லியாக கிடந்து. தெரியுதா உங்களுக்கு? தண்ணி வந்துகிட்டே இருக்குது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாட்டு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் கழித்து ஸ்பீடாக இது ஃபுல்லாயிரும் தண்ணி. பார்த்தீங்களா தண்ணி? இதெல்லாம் க்ளீன் பண்ணால் என்னை அடுத்து அதுலேருந்து தண்ணி ஊற்று ஊறிட்டே இருக்கும். இதுலேருந்து வாசு போட்டு எடுத்துட வேண்டியதான். மக்கா எப்படியோ ஒரு வழியாக தண்ணியை கண்டுபிடிச்சாச்சு. தெரியுதா உங்களுக்கு? நம்ம நம்பட்டி என்ன கிடக்கு, தண்ணி தெரியுதா? வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்படி இதுக்குள்ளே இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கு. இதுக்குள்ளே இருந்து இப்படி வருது தண்ணி. இது உங்களுக்கு தண்ணி தெரியுதா? இது இவ்வளோ நம்ம தோண்டணும், அதுலேருந்து தெளிஞ்சு வந்துட்டு இருக்கு பாருங்க. அது தோண்டி இங்கே போட்டிருக்கு தண்ணி. வாசல்லாம் கொண்டு வந்தாச்சு. இது நிறைஞ்சி தண்ணி வரும்.
இப்படி கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சாச்சு. தோண்டி போட்ட தோழி.